லைஃப்ல நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், நம்மளை சுத்தி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணாம நம்ம எப்ப பாரு அந்த நெகட்டிவான விஷயங்களை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிறதுனால, அதாவது அமையலையே அமையலையே அப்படின்னு நெகட்டிவாவே யோசிக்கிறதுனால தான் எதுவும் அமையாம இருக்கு. Be grateful for whatever you have. கொஞ்சம் சுத்தி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சன்ரைஸை பாக்குறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சன்செட்டை பாக்குறீங்களா? Be happy about it. எல்லா நாளும் அது நமக்கு கிடைக்கிறது கிடையாது. ஸோ அந்த மொமெண்ட்டுக்கு ஒரு விஷயம் அழகா கிடைக்குது, அதை நீங்க என்ஜாய் பண்றீங்கன்னா பி ஹாப்பி. ஸோ கிரேட்ஃபுல்லா கிராட்டிடியூடோட வாழ்க்கையை வாழும் பொழுது you attract everything that you want. நீங்க நெகட்டிவாவே யோசிக்க யோசிக்க தான் உங்க வாழ்க்கை அங்கேயே ஸ்டக் ஆயிருக்கு. So be grateful, be thankful. அந்த கிராட்டிடியூடோட வாழ ஆரம்பிங்க. டெஃபினட்டா லைஃப் மாற ஆரம்பிக்கும்.
நான் லேட்டா கத்துக்கிட்ட சில விஷயங்கள். பேரண்ட்ஸை விட யாருமே முக்கியம் இல்ல. ஸ்கில்லை விட டிகிரி முக்கியமே இல்ல. ஹெல்த்தை விட மணி சேவ் பண்றது முக்கியமே இல்ல. உண்மையை விட கண்ணுக்கு முன்னாடி தெரியறது முக்கியம் இல்ல. அமைதியை விட ஆரவாரம் முக்கியமே இல்ல. ரியல் லைஃபை விட சோசியல் மீடியா லைஃப் முக்கியம் இல்ல. உள்ள இருக்கிற கேரக்டரை விட வெளில பாக்குற அழகு முக்கியம் இல்ல.